கிறிஸ்துவுக்குள் அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் இந்த கிறிஸ்மஸ் நன்னாளிலே Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாலகனாக இந்த உலகத்திலே பிறந்த இந்த நாளில் உங்களுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் பிறந்து ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவாராக. இந்த நாளினுடைய செய்தி ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6வது வசனம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். எனது அருமை கடவுளுடைய பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்கதரிசி 9ஆம் அதிகாரத்திலே ஆண்டவருடைய பிறப்பை, அது எப்படிப்பட்டது, அவர் யார், அவர் என்ன காரியத்தை செய்வார், அவருடைய செயல்பாடுகள் என்ன என்பதை இந்த வசனம் குறிப்பிடுகிறது. நமக்கு ஒரு பாலகன், நமக்கு ஒரு குழந்தையாக பிறந்திருக்கிறார். இந்த நாளிலே 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக பிறந்த இயேசுவானவர் இன்று நமக்கு ஒரு பாலகனாக பிறந்தார். பாலகனாக பிறந்தது மட்டுமல்ல, நமக்கு ஒரு குமாரனாக, பிதாவினுடைய குமாரனாக அவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார். கொடுக்கப்பட்ட பிதாவானவர் அவர் எப்படி ஆலோசனை தருகிறவராக, அவர் அதிசயமானவராக, அவர் நித்திய நம்மோடு வாழ்கின்றவராக, அவர் ஆலோசனை கொடுக்கிறவராக, சமாதானம் தருகிறவராக, இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாமே ஆண்டவர் இந்த உலகத்திலே பிறந்து மனிதர்களுக்கு இப்படிப்பட்ட காரியங்களை செய்யக்கூடியவர் பிறந்திருக்கிறார். இது எல்லாருக்கும் நமக்கு தேவை. நம்முடைய வாழ்க்கையில் அதிசயம் நடைபெறணும். பிறக்கிற புதிய ஆண்டிலே ஆண்டவர் ஆலோசனையாக இருக்கணும். அவர் நித்தியமாக நம்மோடு இருக்கணும், குடும்பத்தில் இருக்க வேண்டும். அவர் சமாதானத்தை நம்முடைய வாழ்க்கையில் அநேக மக்கள் சமாதானத்தை இழந்து காணப்படுகிற இந்த சமுதாயத்தில் அவர் சமாதான பிரபு பிறந்து விட்டார். நம்முடைய வாழ்க்கையில் இனி கஷ்டங்கள் இல்லை, துன்பங்கள் இல்லை, வேதனைகள் இல்லை, பாடுகள் இல்லை, ஆசீர்வாதங்கள் உண்டு. இயேசு கிறிஸ்து பிறந்து விட்டார். அந்த நல்ல செய்தியை மகிழ்ச்சியோடு குடும்பமாக, திருச்சபையாக, சமுதாயமாக நாம் கொண்டாடுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.